வணக்கங்க. துபாயில் 2 நாள் இருக்க போகிறேன், 24th 25th. So 2 நாளும் ஈவெண்ட் பண்ணான்னு என் டீம் சொன்னாங்க. துபாயில் ஈவெண்ட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சுன்னு. ஸோ 24ஆம் தேதி 25ஆம் தேதி துபாயிலேயே ஈவெண்ட் இருக்கும். யூஏஇயில் இருக்கிற எல்லாரும், that is Abu Dhabi, Sharjah, இந்த மற்ற எமிரேட்ஸ் எல்லாரும் இருக்கிறவங்க வர முடியும். நிறைய டைம் இருக்குது. 2 நாள் ஈவெண்ட் இருக்குது. யாரெல்லாம் வரணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற phone number, WhatsApp, email ID and Google form கொடுத்துருக்கோம். இதில் எங்களை கனெக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்கள்கிட்ட பேசி ரிக்வயர்ட் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணுவாங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம், good morning, wonderful morning, happy morning. இன்றைக்கி வந்து நம்ம சீரீஸை கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்கோம். இந்த கண்டினியூ இன்னைக்கோட இந்த சீரீஸை முடிக்கலாம்னு நினைக்கிறேன் நான். இந்த சீரீஸ் வந்து who moved my cheese அப்படின்னு ஸ்பென்சர் ஜான்சனோட புக்கில் கடைசி சீரீஸ். இந்த சீரீஸை நான் நியர்லி 10 நாள் பேசிட்டேன்னு நினைக்கிறேன். எக்ஸாக்ட் கவுண்ட் எனக்கு தெரியல. இந்த 10 நாள் பேசினதுக்கு காரணம் என்னென்னா, வாழ்க்கையில் சேஞ்சுங்கிறது இன்னவிட்டபிள். இந்த சேஞ்சை ஏற்றுக்கலைன்னா நம்மளை வாழ்க்கையை விட்டுட்டு போயிடும். உங்களுக்கு ரத்தன் டாட்டா, ஐடிசி, சனி கவாஸ்கர் இது மாதிரி பல ஸ்டோரிஸ் சொல்லி உங்களுக்கு கன்வின்ஸ் பண்ண பார்த்துருக்குறேன். என்ன தான் நான் கன்வின்ஸ் பண்ண பார்த்தாலும், என்ன தான் நீங்கள் who moved my cheese பார்த்தாலும், யார் என்ன சொல்லி உங்கள் அப்பா அம்மா சொல்லியோ, இல்லை உங்கள் வாத்தியார் சொல்லி கொடுத்தோ, இல்லை ஒரு மதகுரு சொல்லி கொடுத்தோ நீங்கள் மாற முடியாது. மாற்றணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் தான் மாறணும். லைஃப்பில் இப்போ ஒரு சுகமான இடத்துல இருக்கீங்களே அப்படின்னு, ப்ளஸ் உங்களோட பயக்கள் என்னங்கிறத உங்களுக்கு தான் தெரியும். யார்கிட்ட என்ன பேசினாலும் நீங்கள் அந்த கம்ஃபர்ட் ஜோனில் ஏன் இருக்கீங்க, ஏன் உங்களோட ஃபியர்ஸை தாண்டி வெளில வர முடியலன்னு யாராலையும் சொல்ல முடியாது. நீங்கள் அந்த கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து தள்ளப்பட்டு கீழே விழுந்து அடிபட்டிருந்தால் கூட அங்கேயே அந்த ரெண்டாவது எலி மாதிரி அங்கேயே உட்கார்ந்தாலும் யாரும் உங்களை பிடிச்சி தூக்கி விட முடியாது. கணத்தில் விழுந்துட்டோன்னா யாராவது கயத்தை தான் கீழே இறக்க முடியும். அந்த கயத்தை பிடிச்சி நம்ம தான் மேலே இழுத்து வர முடியும். கீழே இறங்கி கயத்தை கட்டி நம்மளை யாரும் கூட்டிகிட்டு போக முடியாது. இதே தான் நான் சொல்ல வரேன். ஸோ நீங்கள் கம்ஃபர்ட் ஜோனில் இருக்கீங்களோ இல்லை வாழ்க்கையில் கீழே விழுந்துட்டீங்களோ, மேலே ஏறி வர வேண்டியது உங்களோட வேலை. ஸோ நீங்கள் சேஞ்ச் ஆகணும் அப்படிங்கிறதுல கன்வின்ஸ் ஆகலைன்னா யாரும் உங்களை கன்வின்ஸ் பண்ண முடியாது. அதே மாதிரி உங்கள் பயம் என்ன அப்படிங்கிறத நீங்களே ஐடென்டிஃபை பண்ணிக்கலைன்னா வேறு யாரும் இந்த பயத்தை உங்களுக்காக ஐடென்டிஃபை பண்ணி கொடுக்க முடியாது. என்ன பயங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். என் பயம் என்னங்கிறது எனக்கு நல்லா தெரியும். அதே மாதிரி உங்களுக்கும் நிச்சயமாக பயம் இருக்கும். அந்த பயத்தை நீங்கள் தான் தாண்டி வரணும். அந்த பயத்தை தாண்டி வரத்துக்கு பல டூல்ஸ் இருக்கலாம். ஆனால் நான் பயமாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் ஒத்துக்கணும். நான் பயமாக இருக்குன்னு ஒத்துக்கிட்ட அப்புறம்தான் நான் அடுத்த ஸ்டேஜுக்கு ஏறி மேலே வாழ்க்கையில் வர முடியும். அப்படி நான் வராமல் உட்காந்துட்டு இருந்தேன்னா யார் என்ன சொன்னாலும் என்னை காப்பாற்ற முடியாது. அதே மாதிரி நீங்கள் கம்ஃபர்ட் ஜோனில் இருக்கீங்கன்னா, நீங்கள் அதிலேயே இருந்தீங்கன்னா வாழ்க்கை உங்களை தாண்டி போயிடும். வாழ்க்கை தாண்டி போனப்புறம் சடன்லி ஒரு நாளைக்கு உங்கள் கம்பெனி திவாலாகி உங்களை இழுத்து மூடி இனிமேல் வேலை இல்லைன்னு சொல்லலாம். இல்லை நீங்கள் ஸ்டார்ட் அப்பில் இருந்து இன்னிலேருந்து எங்களுக்கு ஃபண்டிங் வரல, இவ்வளோ பேரை லே ஆஃப் பண்ணணும், உங்களையும் நாங்கள் லே ஆஃப் பண்ணுறோன்னு சொல்லலாம். இது மாதிரி சொன்னால் உங்கள் வாழ்க்கை ரூயின் ஆகிடும். அதனால் நம்ம தான் ஸ்டெப் ஸ்டெப்பாக எடுத்து வாழ்க்கையில் சேஞ்சுக்கு போகணும். இந்த சேஞ்சை நீங்கள் ஓவர் நைட் பண்ண வேண்டாம், ரேடிக்கல் சேஞ்சை பண்ண வேண்டாம். சிலத்தில் நீங்கள் ரேடிக்கல் சேஞ்ச் பண்ணணும். But some of it you can do step by step incremental change. நான் வந்து கோவிடுக்கு முன்னாடியே 7 கிலோமீட்டர் நடந்துட்டு இருந்தேன். ஆனால் ஃபஸ்ட்டு வேவ் கோவிட்லேயே எனக்கு கோவிட் வந்துருச்சு. அதனால் அதிலேருந்து ரிக்கவர் ஆகி எனக்கு வரத்துக்குள்ளே எனக்கு இன்னொரு 4-5 மாதம் ஆகிடுச்சு. கோவிடு முடிஞ்சு நான் ரிக்கவரி ஆகி இனிமேல் நான் நார்மலாக நடக்கிறேன்னு சொல்கிறதுக்குள்ளே எனக்கு நடக்கிற எபிலிட்டி போயிடுச்சு. என் வயசில் ஒரு 8000 ஸ்டெப்பு 10,000 ஸ்டெப்பு நடக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். அது அந்த எபிலிட்டி ஒரு 5 மாதத்தில் போயிடுச்சுன்னா அது அடுத்த மாதத்துலேயே வராது. சுகம் யாரை விட்டுது? அதனால் இது நல்லா இருந்தது, நல்லா சாப்பிடுன்ட்டான் டாக்டர். நல்லா சாப்பிட்டுட்டு இருந்தேன், ஹாப்பியாக இருந்தேன். வெயிட்டு கப கபன்னு ஒரு 20 கிலோ ஏறிடுச்சு. நான் கஷ்டப்பட்டு குறைச்சிருந்த 20 கிலோ ஓவர் நைட் 20 கிலோ ஏறிடுச்சு. அப்போ வயசு எனக்கு 54. ஒரு நாளைக்கு என் ஃப்ரெண்டு சொன்னான் என்கிட்ட, இனிமேல் இப்படியே இருந்தேன்னா பேசாமல் நீ பராட்டிக் சர்ஜரி போயிடுன்ட்டான். வேறு வழியே கிடையாது, நீ பராட்டிக் போகலன்னா டெஃபினட்டாக உன்னோட ஹார்ட்டு தாங்காது எப்படி இருந்தான்னு. என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்டு இந்த ஹெல்த் அண்ட் வெல்த்தில் வந்திருக்கிறான், அவனும் அதே தான் சொன்னான். ஏன்னா உன்னால் கன்சிஸ்டண்ட்டாக எக்ஸசைஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்னு. ஒரு 2 நாள் லீவ் எடுத்துகிட்டு நான் கொஞ்சம் வெளியூருக்கு போயிட்டு திரும்பி வந்தேன். பண்ணிவிட்டு என் டாக்டர்கிட்ட கேட்டேன். அவன் ஒரு செட் ஆஃப் இதை தான் நீ சாப்பிடலாம், இவ்வளோ தான் சாப்பிடலாம், இது மாதிரி நீ வாழ்க்கையை லீட் பண்ணணும், டெய்லி இது மாதிரி நீ எக்ஸசைஸ் பண்ணணும், இது மாதிரி நீ பண்ணேன்னா உனக்கு சான்ஸ் இருக்குன்னு. என்னோடய ஃபியர்ஸ் வந்து ஈஸி ரூட் எடுக்க விடலைன்னு நான் உடனே போய் படுத்துக்கிட்டு ஒரு சர்ஜரி பண்ண விடலை. ஸோ நான் வந்து டிசைட் பண்ணேன், நம்ம கம்ப்ளீட்டாக மாறணும். ஓவர் நைட் என்னால் கம்ப்ளீட்டாக மாற முடியாது. யாராக இருந்தாலும் டைம் தான் எடுக்கும். இந்த 2.25 வருஷம் நவம்பர் 2021 சொன்னோம், இன்றைக்கி பிப்ரவரி 2024 இருக்கோம் நம்ம.
நியர்லி இந்த 48 52 மாதத்தில் நான் பட்ட ஸ்ட்ரகிள் எனக்கு தான் தெரியும். பட் அந்த 7 நாளில் அட்லீஸ்ட் 4 நாளைக்கு ஆவரேஜ் பண்ணி பார்த்தீங்கன்னா என்னோடய ட்ரெயினோட நான் ஒர்க் அவுட் பண்ணியிருப்பேன். என் ட்ரெயினரோட ஒர்க் அவுட் பண்ணாத நாளில் அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு 75% ஆஃப் the days 10,000 ஸ்டெப்பாக நடந்திருப்பேன். இன்றைக்கி என்னால் கம்ஃபர்டபுளாக 10,000 ஸ்டெப்பு நடக்க முடியுது. இது 2 வருஷம் ஸ்ட்ரகிள். சம்டைம்ஸ் நம்ம சேஞ்சு வந்து இது மாதிரி கோவிட் மாதிரி எக்ஸ்டர்னல் ஃபேக்டர் வந்து நம்மளை வாழ்க்கையில் தள்ளி விட்டுடும். நம்ம தான் திரும்பி எழுந்து யூஸ்வலான ரூட்டுக்கு திரும்பி வரணும். அந்த ரூட்டுக்கு வர்றதுக்கு டைம் ஆகலாம். பட் ஆனால் என்னால் தான் நான் தான் செய்ய சொல்லணுமே தவிர என் ஃப்ரெண்டு சொன்னால், என் டாக்டர் சொன்னால் அதனால் நான் ஈஸி ரூட் எடுக்கிறேன்னு சொல்லாமல் I decided to take a different zone. அதனால் உங்களோட ரியல் சாய்ஸஸ் உங்கள் முன்னாடி என்ன இருக்குன்னு உங்களுக்கு தான் தெரியும். அதனால் உங்களோட கம்ஃபர்ட் ஜோனில் உங்களை உங்களையே ஐசோலேட் பண்ணிக்கிட்டு, இல்லை வாழ்க்கையில் தோல்வி அடைஞ்சதுனால உங்களுக்கு உங்களுக்கே அழுதுகிட்டு இருக்கிற இடத்துல கம்ஃபர்டபுளாக உட்காந்துக்கிறதுக்கு பதிலாக நம்ம தான் வாழ்க்கையில் சண்டை போடணும். எழுந்து நின்று சண்டை போட்டே ஆகணும். ரெண்டாவது சாப்டரில் கிருஷ்ணன் அர்ஜுனனுக்கு சொல்கிறச்ச, இப்படி நிற்காதடா பார்த்தா எழுந்து நின்று சண்டை போடுன்னு. வாழ்க்கையில் உங்களுக்கும் என்னோடய அட்வைஸ் இதுதான். நம்மளுக்கு எழுந்து நின்று நீங்கள் தான் சண்டை போடணும். வெளியிலேருந்து உங்களை எவ்வளோ வேணால் நான் மோட்டிவேட் பண்ணனா அந்த motivation மட்டும் காப்பாற்றுது. நீங்கள் தான் எழுந்து நின்று உங்களுக்கு ஃபியர்ஸுக்கு அகேன்ஸ்டாக சண்டை போடணும். வாழ்க்கையில் நம்மளோட ரியல் சாய்ஸஸ் என்ன, நம்ம எந்த இடத்துல ரியலாக இருக்கோம், கீழே விழுந்து எவ்வளோ தூரத்தை அடிபாலத்துக்கு இறங்கியிருக்கிறோம், எப்படி மேலே ஏறணுங்கிறத நீங்கள் பார்க்கணும். அதை விட்டுட்டு இருந்தது இருக்கட்டும்பா, நான் நிம்மதியாக இருக்கிறேன் அப்படின்னு வெயிட் பண்ணுறதாங்கிறது சாய்ஸ் உங்களுது. இந்த உலகத்தில் வந்தோன்னு போனோன்னு இல்லாமல் 4 பேர் பேசுகிற மாதிரி ஏதாவது வேலையை செஞ்சுட்டு போகணும். அதனால் கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளில வாங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக லைஃப்பை நடத்துங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் சொந்தக்காரங்களும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.